ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا تمنعوا نساءكم المساجد وبيوتهن خير لهن، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய சகோதர பெருமக்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது தூய மார்க்கத்தை அறிவதற்காக வேண்டி நம் அவர்களை இந்த மஸ்ஜிதிலே ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதை குறித்து நம்முடைய நடைமுறையில பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்லலாம், அங்கே சென்று தொழுகுவதை விட வீட்டிலே தொழுகுவது என்பது சிறந்தது என்பதாக நம்முடைய நடைமுறை என்பது இருக்கிறது. அவர்களுடைய நடைமுறையில பெண்கள் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகலாம், அவர்களுடைய பெண்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு சென்று தான் தொழுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அக்காலகட்டத்தில் ஹதீஸுகள், ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்தில் ஹதீஸுகள் பல்வேறு ஹதீஸுகள் இருக்கிறது. அதுல நாசிஹும் மன்சூஹுன்னு சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல ஒரு ஹதீஸ் அனுமதிக்கப்பட்டதை போன்று சொல்லுவார்கள். படிப்படியாக தன்னை கடைசி காலகட்டத்துல அந்த ஹதீஸ் முற்றிலுமாக மறுக்கப்பட்டதை மறுக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக ஹம்ர எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணமாக நமக்கெல்லாம் தெரியும், ஆரம்ப காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்ர தடுக்கல. படிப்படியாக தொழுகைக்கு வரும் பொழுது ஹம்ர அருந்தாம வாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில கடைசி காலகட்டத்துல முற்றிலுமாக ஹம்ர ஹராம் செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் இந்த பெண்களுடைய விஷயத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவூதுல பதிவிடப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா தம்னஉ நிசாஅக்கும் அல் மசாஜித். லா தம்னஉ, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தம்னஉ, நீங்க தடுக்காதீங்க, நிசாஅக்கும் அல் மசாஜித், உங்களுடைய பெண்கள் மஸ்ஜிதுக்கு போறதை நீங்க தடுக்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய பெண்களை மஸ்ஜிதுக்கு அனுப்பிச்சு வைங்க, மஸ்ஜிதுல வந்து தொழுக வைக்கணும்ல, தொழுகணும்ல என்பதாக அவர்கள் ஆதாரத்தை நம்மளுக்கு காட்டுறாங்களாம். இந்த ஹதீஸ் எப்ப சொல்லப்பட்டது? ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த ஹதீஸையாவது முழுமையாக சொல்கிறார்களா என்று பார்த்தால் அந்த ஹதீஸையும் முழுமையாக சொல்ல மாட்டாங்க இவங்க.
ஒரு ஹதீஸை வெட்டுறதும் இந்த ஹதீஸை கொண்டு போய் இன்னொரு ஹதீஸ் கூட ஒட்டுறதும் இந்த ஃபிட்டிங்கு கட்டிங்கு செட்டிங் எல்லாம் இவங்க பண்ணுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்றாங்க பாருங்க, லா தம்னஉ, நீங்க தடுக்காதீங்க. மறைமுகமாக ரசூலுல்லாஹ் இங்க சொல்லி காட்டுறாங்க, நீங்க தடுக்காதீங்க, நான் தடுக்கிறேன், ஹிக்மத்தாக நான் தடுக்கிறேன், உபதேசமாக நான் தடுக்கிறேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். லா தம்னஉ நிசாஅக்குமல் மசாஜித வ புயூத்துஹுன்ன கைருல் லஹுன்ன. அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாங்க, புயூத்துஹுன்ன கைருல் லஹுன்ன, அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டிலே தொழுகிறது தான் சிறந்தது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏன் இப்படி சொன்னாங்க? ஏன்னா அந்த காலகட்டத்தில் மஸ்ஜித் என்பது ஒரு தொழுகக்கூடிய இடம் மட்டுமல்ல, மஸ்ஜித் என்பது ஒரு தலைமை செயலகத்தை போன்று ஒரு தீர்ப்பு கொடுக்கிறதாக இருந்தாலும், ஒரு அறிவிப்பு செய்யறதாக இருந்தாலும், ஒரு பயான் செய்யறதாக இருந்தாலும், ஒரு நசீஹத்தை செய்யறதாக இருந்தாலும் அந்த மஸ்ஜிதில் தான் நடக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தம்னஉ நிசாக்கும் அல் மசாஜித். இவங்க என்ன பண்றாங்க, இந்த வாக்கியத்தை எடுத்துக்கிட்டு பின்னாடி வரக்கூடிய புயூத்துஹுன்ன கைருல் லஹுன்ன என்பதை விட்டு விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மற்றொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னதே அஹமது என்கின்ற கிதாபிலே பதிவிடப்படுகிறது. உம்மு ஹுமைத் என்கின்ற சஹாபி பெண்மணி என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வராங்க. வந்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்பு ஸலாத்த மஅக, உங்களுடன் தொழுகுவதை நான் பிரியப்படுகின்றேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, காலகத் அலிம்து அன்னகி துஹிபீன ஸலாத்த மஇ, நீங்கள் என்னுடன் தொழுகுவதை நான் பிரியப்படுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும், இருந்தாலும் வஸலாத்துகி ஃபீ பைத்திகி கைருல் லகி மின் ஸலாத்துகி ஃபீ ஹுஜ்ரதிகி, உங்களுடைய வீட்டில ஏதாவது ஒரு அறையில தொழுகுவதை காட்டிலும் உங்களுக்குன்னு பிரத்யேகமாக நீங்கள் உறங்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு அறையில தொழுகிறது என்பது சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாங்க, வஸலாத்துகி ஃபீ ஹுஜ்ரதிகி கைருல் லகி மின் ஸலாத்துகி ஃபீ தாரிகி என்பதாக சொல்றாங்க. உங்களுடைய வீட்டிலே அனைவரும் விருந்தினர்கள் எல்லாம் வந்து அமருவார்கள், அந்த அறையில தொழுகுவதை காட்டிலும் உங்க வீட்டிலே ஏதாவது ஒரு அறையில தொழுகுவது என்பது சிறந்தது என்பதாக சொல்லித் தராங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாங்க, வஸலாத்துகி ஃபீ தாரிகி கைருல் லகி மின் ஸலாத்துகி ஃபீ மஸ்ஜிதி கௌமிகி, உங்களுடைய கூட்டத்துடன் உங்களுடைய மஸ்ஜிதில் தொழுகுவதை காட்டிலும் உங்களுடைய வீட்டிலே தொழுகுவது என்பது சிறந்தது என்பதாக சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாங்க, வஸலாத்துகி ஃபி மஸ்ஜிதி கௌமிகி ஹைருல் லகி மின் ஸலாத்துகி ஃபி மஸ்ஜிதி. என்னுடைய பள்ளியிலே என்னுடன் தொழுகுவதை காட்டிலும் உங்களுடைய கூட்டத்துடன் உங்களுடைய பள்ளியிலே தொழுகுவது என்பது சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹ் அழகிய முறையில சுட்டி காட்டுறாங்க அந்த சஹாபி பெண்மணிக்கு. இதை கேட்டதும் அந்த சஹாபி பெண்மணி உம்மு ஹுமைத் என்கின்ற சஹாபி பெண்மணி என்ன பண்றாங்க, தன்னுடைய வீட்டிலே ஒதுக்குப்புறமாக அறைகளிலே ஓரமாக இருக்கக்கூடிய அறையை தேர்ந்தெடுத்து இருட்டாக இருக்குவதை போன்று அந்த அறையை செட்டப் செய்து அங்கே தன்னுடைய கடைசி ஆயுள் காலம் வரையிலும் அங்கேயே தொழுததாக நம் வரலாறுகளிலே காண்கிறோம். சகோதர பெருமக்களே, அடுத்தபடியாக அவங்க என்ன பண்றாங்க, அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில அல்லாஹ்வுடைய ஆயத்துல கை வைக்கிறாங்க பாருங்க. ஆதாரமாக எடுத்துட்டு வந்து காட்டுறாங்களா, வர்க்கஐ மஅர் ராக்கிஈன் அல்லாஹ் சொல்றானே, தொழுகையாளிகளுடன் தொழுக சொல்றானே அல்லாஹ் என்பதாக அவங்க ஆதாரத்தை காட்டுறாங்களாமா. இந்த ஆயத்து எதற்கு யாருக்கு இறக்கப்பட்டது? மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்காக இறக்கப்பட்டது. நம்ம கேட்கணும் உங்கள்கிட்ட, நீங்க உம்மத்தே முஹம்மதியாவா அல்லது உம்மத்தே ஈசாயாவா என்பதாக நம்ம கேட்கணும். ஏன்னா இந்த ஆயத்து மரியம் அலைஹி வஸலாம் அவர்களுக்காக இறக்கப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்க சொல்றாங்க வர்க்கை மஅர் ராக்கிஈன், தொழுகையாளிகளுடன் தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப பெண்கள் என்ன பண்ணும், மஸ்ஜிதுக்கு வந்து எங்களுடன் சேர்ந்து தொழுகணும்ல என்பதாக அவங்க ஆதாரம் காட்டுறாங்க. நம்ம சொல்லி தரோம், அப்படி இல்லப்பா, அப்படி அர்த்தம் வைக்க கூடாது. எப்படின்னா தொழுகையாளிகளை போன்ற ஒரு தொழுகையாளிகளாக மாறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையாம் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான்ப்பா என்பதாக நம்ம அவங்களுக்கு சொல்லி தரோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை அந்த இந்த விஷயத்திலே சொன்னதை ரசூல் சஹாபா பெருமக்கள் காலகட்டத்திலே எப்படி கடைபிடித்தார்கள், எப்படி கட்டுக்குள்ள கொண்டு வந்தார்கள் இந்த பெண்மணிகளை என்பதாக நான் பார்க்கும் பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்களா, அந்த காலத்துல மஸ்ஜிதுக்கு வெளியே குச்சியை வச்சுக்கிட்டு நின்றுக்குவாங்களாம். ஆண்கள் எல்லாம் உள்ள போகலாம், பெண்கள் உள்ள வரக்கூடாது. பெண்கள் மஸ்ஜிதுக்கு தொழுகிறதுக்கு வருவாங்களாம், பெண்கள் உள்ள வரக்கூடாது, பெண்கள் வீட்டுக்கு போய் தொழுகுங்க, அதான் உங்களுக்கு சிறந்தது என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்க, மிரட்டி அடிப்பாங்களாம் பெண்களை. அதுலயும் சில சஹாபாக்கள்லாம் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க, அழகிய முறையில மறைமுகமாக சொன்னாங்கல்ல, அதே போன்ற அழகிய முறையில இந்த பெண்மணிகளை வீட்டிலேயே தொழுக வச்சிருக்கிறாங்க சில சஹாபாக்கள். அதுல பார்த்தோம்னா ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபி பெண்மணிகளிலே மிகவும் அழகிய தோற்றமுடையவர்கள். அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார திருமணம் முடிக்கிறாங்க. அப்ப திருமணம் முடிச்சு சிறிது காலம் இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார் என்ன பண்றாங்க, எந்த ஒரு போர்க்களத்திலையும் எந்த ஒரு ஜிஹாதுக்கும் போய் போர் புரிய மாட்டாங்களாம். ஏன்னா தன்னுடைய மனைவி ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் அழகிய தோற்றமுடையவர்கள். நம்ம பாட்டுக்கு போய் டக்குன்னு போய் போர்க்களத்துக்கு போய் வஃபாத் ஆயிட்டோம்னா இவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது என்பதற்காக எந்த ஒரு போர்க்களத்துக்கு போக மாட்டாங்களாம். இதை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, இது வேலைக்காகாது, நீங்க தலாக் சொல்லுங்க என்பதாக சொல்லிவிடுகிறார்கள். அவங்களும் தலாக் சொல்றாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறதுக்காக வந்து கேட்கறாங்க. ஆத்திகா ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனாரோடு என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டேன் என்பதாக சொல்றாங்க. அவர்களும் போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்கறாங்க. அந்த அளவுக்கு அழகிய பெண்மணி சஹாபாக்கு, சஹாபா பெண்மணிகளிலே அவங்க. உமர் ரலியல்லாஹு வந்து கேட்கறாங்க, என்ன மனம் முடிச்சுக்கங்க என்பதாக கேட்கும் பொழுது ஒப்புக்கொள்றாங்க ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. ஆனா ரெண்டு நிபந்தனை இருக்கிறது. முதலாவதாக என்ன சொல்றாங்கன்னா, என்ன அடிக்கக்கூடாது என்பதாக சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவங்க நமக்கெல்லாம் தெரியும், சட்டத்திலே மிகவும் பிடிப்பானவங்க, கடுமையானவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்லுவாங்கல்ல, உமர் ஒரு வழியாக சென்றார் என்று சொன்னால் ஷைத்தான் மற்றொரு வழியாக ஓடுவான் என்பதாக சொல்லி காட்டுவாங்க ரசூலுல்லாஹ். அதை போன்று ரொம்ப பிடிப்பானவங்க, கடுமையானவங்க என்பதற்காக முதலாவதாக ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன அடிக்கக்கூடாது என்பதாக சொல்றாங்க. அடுத்தபடியாக நான் பள்ளிக்கு சென்று தான் தொழுகுவேன், நீங்க என்ன தடுக்கக்கூடாது என்பதாக சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, சரி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க தடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சரி பின்னாடி பார்த்துக்கலாம் என்பதாக ஒப்புக்கொள்றாங்க. இரண்டு நபர்களுக்கு திருமணம் நடக்கிறது. பின்பு சிறிது காலத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஷஹாதத் வருகிறது. அதற்கு பின்பதாக சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடிக்கிறாங்க. அதே போன்ற இரண்டு நிபந்தனையை சொல்றாங்க. சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு ஒப்புக்கொள்கிறார்கள். பிறகு ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, இஷாவோ அல்லது ஃபஜ்ருக்கோ தொழுகுவதற்காக மஸ்ஜிதுக்கு போறாங்க. இதை தெரிந்த சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, இவர்களுக்கு முன்பதாக அந்த மஸ்ஜிதுல ஒரு ஓரமாக இருட்டாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல போய் நின்னுக்கிறாங்க. அப்ப ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு மஸ்ஜிதுக்குள்ள வராங்க. ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹுக்கு தன்னுடைய கணவர் இருக்கிறாருன்னு தெரியாது. ஆத்திகா ரலியல்லாஹு வராங்க. சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க, இழுத்து முதுகிலே ஒரு அடி அடிக்கிறாங்க. ஆத்திகா ரலியல்லாஹு பயந்துட்டாங்க, தன்னுடைய கணவர் தான் அடிச்சாருன்னு அவங்களுக்கு தெரியாது. குடுகுடுன்னு என்ன பண்றாங்க, வீட்டுக்கு ஓடிடுறாங்க. அதுக்கு பிறகு சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவங்க கிட்ட சொன்னாங்க, என்னன்னா இக்காலகட்டம் என்பது சரியில்லை, நபர்கள் எல்லாம் மோசமாக இருக்கிறாங்க, நான் வீட்டிலே தொழுதுக்கிறேன் என்பதாக ஹதரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக நம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அழகிய முறையில் அவர்களுடைய பெண்மணிகளை கையாண்டாங்க இந்த விஷயத்தில் என்பது நமக்கு புரிகிறது. அப்ப நம்முடைய பெண்மணிகள், இந்த உம்மத்துடைய பெண்மணிகள் மஸ்ஜிதுக்கு சென்று தொழுகுவதை காட்டிலும் இந்த வீட்டிலே வீட்டிலே தொழுகுவதுதான் சிறந்தது என்பதாக நம்மளுக்கு புரிய வருகிறது. கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, இக்காலகட்டத்தில் இந்த பெண்மணிகள் எப்படி இருக்கிறாங்க, மேக்கப் போட்டுக்கிட்டு புருக்காவை அழகிய முறையில் அணிஞ்சுக்கிட்டு வெளியே போறாங்கல்ல, இந்த நடைமுறை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு இந்த நடைமுறை ஏற்படுகிறது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அபூதாவூதுல பதிவிடப்படுகிறது, லவ் அத்ராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அஹதஸ லினிசாஉ லமஅனஹுன்னல் மஸ்ஜித.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த பெண்மணிகள் இந்த புதிதாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தை இந்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடைந்தது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால், லமஅனஹுன்னல் மஸ்ஜித, மஸ்ஜிதுக்கு போகிறத தடுத்திருப்பாங்க. கமா எதை போன்று என்று சொன்னால், முனிஅஹு நிசாஉ பனி இஸ்ராயீல், பனி இஸ்ராயீலுடைய பெண்களுக்கு எப்படி அவர்களுடைய வணக்க வழிபாட்டு தலம் தடுக்கப்பட்டதோ அதே போன்று ரசூலுல்லாஹும் இந்த பெண்மணிகளுக்கு மஸ்ஜிதுக்கு சென்று தொழுவதை தடுத்திருப்பாங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அழகிய முறையில நமக்கு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெருமக்களே, அல்லாஹும் ரசூலும் இந்த உம்மத்தினுடைய பெண்மணிகளுக்கு சலுகை கொடுக்கறாங்க. நீங்க மஸ்ஜிதுக்கு சென்று தொழுக வேணாம், அதை விட வீட்டில வீட்டில இருந்து தொழுகுவது என்பது சிறந்தது என்பதாக சலுகை கொடுக்கிறாங்க. இந்த சலுகையை நமக்கு கொடுத்திருந்தா ஒரு பையன் மஸ்ஜிது பக்கம் தலை வச்சு படுத்திருக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக வரக்கூடிய காலகட்டத்திலே இதை போன்று பல்வேறு கருத்து ஆய்வரங்கங்களே பேசக்கூடிய பாக்கியத்தையும் இதை போன்று பல்வேறு விஷயங்களை தெரியக்கூடிய பாக்கியத்தையும் வல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.